சம்பூர் அனல்மின் நிலைய நிர்மாணத்திற்காக எதிராக மூதூர் தக்குவா நகரில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மூதூர் பசுமை அமைப்பு குழுவினரால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
தக்குவா நகர், பஹ்ரியா நகர், ஹபீப் நகர் ஆகிய மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் இந்த கவனீர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். அனல் மின் நிலையம் நிர்மாணிக்கப்படுமாயின் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டினர்.
முல்லைத்தீவில் நடந்த ஒரு கூட்டத்தின் போது சம்பந்தன் ஐயா அவர்கள் ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார்கள். அனல் மின்சாரம் சம்பூரில் நடைபெறுவதால் சம்பூர் மக்களுக்கு தான் பாதிப்பு என்றும், அதில் குறிப்பாக ஏழு குடும்பங்களுக்கு மாத்திரம்தான் அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் ஐயா கூறியிருக்கின்றார். அந்த அவருக்காக வேண்டி வாக்களித்த அந்த சம்பூர் மக்கள் அத்தனை பேரும் பாவிகளா, அவர்கள் துரோகிகளா? அவருடைய எதிர்கால வாழ்வை முடக்குவதற்கு ஏன் இப்படியான திட்டங்களை வகுக்கின்றீர்கள்? இந்த அனல் மின்சாரம் என்பது எல்லோரையும் பாதிக்கும் என்பதை ஐயா மறந்து விட்டாரா? உடனடியாக ஒரே வார்த்தையில் கூறிவிட்டீர்கள், சம்பூர் மக்களை மட்டும்தான் பாதிக்கும், அதிலேயும் ஏழு குடும்பங்களை மாத்திரம்தான் அது பாதிக்கும் என்று கூறினீர்களே, இது எப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான பொய்யாக இருக்கின்றது ஐயா, உணர்ந்து பாருங்கள்.
ஏழு குடும்பங்கள் மட்டும்தான் நேரடியாக பாதிக்கப்பட போகிறார்கள் என்பதனை திரு சம்பந்தன் ஐயா கூறியிருக்கிறார். பக்கத்தில் இருக்கின்ற ஏனைய கிராமங்களும் பல பாதிப்புகளை அனுபவிக்கப் போகிறார்கள். அந்த மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசியல் செய்ய வேண்டாம் என திரு சம்பந்தன் ஐயா அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம்.
மின்சாரத்தை மக்களுக்கு துன்பம் கொடுக்கும் அழிவு மின்சாரத்தை உடனடியாக நிப்பாட்ட வேண்டும். அதை கணக்கிட்டு கடத்தி எங்களுக்கு உடனே நன மின்சாரத்தை இல்லாமல் ஆக்குங்கள்.
இந்த சம்பூர் மக்கள் இந்த அனல் மின்சார நிலையம் அமைக்கப்படுமா இருந்தால் ஒட்டுமொத்தமாக சம்பூரை அண்டிய பிரதேசமான மூதூர் திருகோணமலை மாவட்ட அனைத்துக்குமான அந்த பாதிப்பு நிலைபெறுகின்றது. உலக நாடுகளையே கைவிட்ட அந்த அனல் மின்சாரம் எமது பிரதேசத்திலே அமைக்கின்ற போது உண்மையிலே பாரிய சுற்றுச்சூழல் பிரச்சனை ஏற்படுகின்றது.